வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஸ்வமித்வா திட்டத்தின் மூலம் இதுவரை இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற நில உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வமான சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு பரிசீலனைக்குப் பின் ஐம்பத்தைந்து பேரின் மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியில் கடல் மண் அரிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து மாநில அமைச்சர்கள் திரு சேகர்பாபு, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா இங்கிலாந்தின் நெய்க்தா பெயின்ஸ் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். ஸ்வமித்வா திட்டத்தின் மூலம் இதுவரை இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற நில உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வமான சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தின் கீழ் இன்று அறுபத்தைந்து லட்சம் குடும்பங்களுக்கு சொத்துரிமை அட்டைகளை வழங்கும் நிகழ்ச்சியில் காணொலி வாயிலாக கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு முதல் முறையாக மத்தியில் ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து ஸ்வமித்வா திட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்ததாக தெரிவித்தார். முந்தைய காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு கிராமப்புற மக்களுக்கு சட்டப்பூர்வ சொத்துரிமை வழங்குவதற்கான திட்டத்தை செயல்படுத்த எந்தவொரு முயற்சியும் எடுக்கவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். ஊரக மக்களின் சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டுள்ளதை அடுத்து பொருளாதார ரீதியாக அவர்கள் வலுப்பெற்றிருப்பதாக தெரிவித்தார். மழை, வெள்ளம் உள்ளிட்ட பாதிப்புகளின் போதும் பேரிடர் ஏற்படும் போதும் அரசு வழங்கும் நிவாரண உதவிகளை விரைந்து பெற்றுக் கொள்வதற்கு ஸ்வமித்வா திட்டம் பெரிதும் உதவிடும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஆதார் அட்டைகளைப் போல மக்களின் நில உரிமைக்கு தனித்துவமான அடையாளம் கிடைத்திருப்பதாகவும் அவர் கூறினார். கடந்த எட்டு ஆண்டுகளில் நாட்டில் உள்ள தொன்னூற்றி எட்டு சதவீத நில உடைமை பதிவேடுகள் கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று தேசப்பிதா காந்தியடிகள் குறிப்பிட்டதை சுட்டிக்காட்டிய பிரதமர், இந்தியாவின் உயிர் நாடியாக கிராமங்கள் விளங்குகிறது என்றும் கூறினார். கடந்த பத்தாண்டுகளில் பிஜேபி தலைமையிலான அரசு கிராமப்புற மக்களுக்கு அரிய திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்ட ஸ்வமித்வா திட்டம் கிராமப்புற மக்கள் எளிய முறையில் வங்கிக் கடனுதவி பெறுவதற்கும் நில உரிமை சம்பந்தமான பிரச்சினைகளிலிருந்து விடுபடவும் வழிவகுத்திருப்பதாக திரு நரேந்திர மோடி கூறினார். பத்து மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள இருநூற்று முப்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நில உரிமையாளர்கள் ஸ்வமித்வா திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருப்பதாகவும் பிரதமர் கூறினார்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். சென்னை பன்னாட்டு புத்தக திருவிழாவுக்கான வரவேற்பும் அங்கீகாரமும் ஆண்டுதோறும் வளர்ந்து வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு முன்னூற்று அறுபத்தைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுடன் தொடங்கப்பட்ட இந்த புத்தக திருவிழா இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் ஆயிரத்து நூற்று இருபத்தைந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக கூறியுள்ளார். தமிழக பள்ளிக்கல்வித்துறை மேற்கொண்டுள்ள தனித்துவமான இந்த முன்னெடுப்பு புதிய மைல்கற்களை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சாதனைகளை படைப்பதற்கு மாநில அரசு தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவதாகவும் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியில் கடல் மண் அரிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து மாநில அமைச்சர்கள் திரு சேகர்பாபு, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வுக்குழுவில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் திரு இளம்பகவத், மாநில சுற்றுலா மற்றும் அறநிலையத்துறை கூடுதல் செயலர் திரு சந்திரமோகன், இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் திரு ஸ்ரீதர், தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி, ஐ ஐ டி நிறுவனத்தின் பேராசிரியர்கள் மற்றும் அதிகாரிகளும் இடம்பெற்றுள்ளனர். கடல் அரிப்பை தடுப்பதற்கும் நீண்டகால பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உரிய முயற்சிகள் மாநில அரசிடம் பரிந்துரைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆய்வுக்குழுவினர் தெரிவித்தனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதிய குழு. ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக பதினைந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மூன்று லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு இரண்டு புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். பதினோரு புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் பரிசீலனை இன்று நடைபெற்றது. இதில் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உட்பட ஐம்பத்தைந்து பேரின் வேட்புமனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான திரு மணீஷ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.
இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நம்ம மூணு கேண்டிடேட்டோட நாமினேஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சு. ஸோ அது இருக்கும்போது இப்போ ஃபிஃப்டி ஃபைவ் கண்டெஸ்டிங் கேண்டிடேட் இப்போ வரைக்கும் ஃபைனல் ஆயிருச்சு. ஸோ இருபத்தாம் தேதி மூணு மணி வரைக்கும் எந்தெந்த பர்சன் இங்கே விட்ரா பண்ணுவாங்களோ அந்த விட்ரால் வாங்கிட்டு ஃபைனல் கேண்டிடேட் இருபதாம் தேதி கம்ப்ளீட் ஆயிருவோம். ப்ளஸ் இருபதாம் தேதி மூணு மணிக்கு சிம்பால் அலோகேஷன் நடக்கும். அது அப்புறம் தான் எல்லா பேலட் பேப்பருக்கு என்னென்ன கேண்டிடேட் என்னென்ன சிம்பிள் வச்சு ஆயிருவோம், அது ஃபைனலைஸ் ஆயிரும்.
கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை விவேகானந்தர் நினைவு பாறைக்கு படகு சவாரி கடல் சீற்றம் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலாப் பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சர்வதேச சுற்றுலா தலமாக விளங்கும் கன்னியாகுமரியில் கடந்த ஒரு வார காலமாக ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறை, திருவள்ளுவர் சிலை ஆகியவற்றின் இயற்கை அழகை ரசிக்க படகில் கடந்த நான்கு நாட்களில் சுமார் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டுள்ளனர். இந்த நிலையில் கன்னியாகுமரி கடலில் சூறைக்காற்று வீசுவதால் கடல் சீற்றமாக காணப்படுகிறது. இதனால் படகு சேவையானது நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். மேலும் மறு அறிவிப்பு வரும் வரை படகு சேவை இயங்காது என பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கடலோர தமிழக மாவட்டங்களில் அநேக இடங்களிலும், உள் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், நாளை தென் தமிழக மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும், வட தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். திருக்கோவிலூர் ஆசனூர் இருவழிச்சாலையை நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நான்கு வழிச்சாலையாக அகலப்படுத்தும் பணிக்கு மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு இன்று அடிக்கல் நாட்டினார். சுதந்திரப் போராட்ட தியாகி ஜீவானந்தம் நினைவு நாளையொட்டி நாகர்கோவிலில் உள்ள மணிமண்டபத்தில் அன்னாரது திருவுருவச் சிலைக்கு ஆட்சியர் திருமதி அழகு மீனா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுப் போட்டியில் முதல் பரிசு வென்ற பாகுபலி காளை சொந்த ஊரான சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினம் அழைத்து வரப்பட்டபோது தாரை தப்பட்டை முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் அம்மனேரி கிராமத்தில் எருதுவிடும் விழா இன்று நடைபெற்றது. திருப்பூரில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் பணியாற்றி வந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்து குழந்தை தொழிலாளர்கள் இன்று மீட்கப்பட்டனர். நாகை மாவட்டம் தேத்தாக்குடியில் முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய பொருட்களின் கண்காட்சி நடைபெற்றது. பொங்கல் பண்டிகை முடிந்து சென்னை திரும்புவோரின் வசதிக்காக நாளை மறுநாள் காலை காட்டாங்குளத்தூர் தாம்பரம் இடையே கூடுதலாக ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். தில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நைக்தா பெயின்ஸ் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, மூன்று ஆறு, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் ஜெஸி ஆனி, ஜெசிகா ஃபெய்லா இணையை வென்றது. சாம்பியன் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணியை இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. ரோஹித் சர்மா தலைமையிலான பதினைந்து பேர் கொண்ட இந்த அணியில் சுப்மன் கில் துணை கேப்டனாக அறிவிக்கப்பட்டுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை கோகோ போட்டியின் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவு அரையிறுதி ஆட்டங்களில் இந்தியா இன்று தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஸ்வமித்வா திட்டத்தின் மூலம் இதுவரை இரண்டு கோடிக்கும் மேற்பட்ட கிராமப்புற நில உரிமையாளர்களுக்கு சட்டப்பூர்வமான சொத்துரிமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவைத் தொகுதி இடைத்தேர்தலில் வேட்புமனு பரிசீலனைக்குப் பின் ஐம்பத்தைந்து பேரின் மனுக்கள் ஏற்றுக் கொள்ளப்பட்டுள்ளன. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரை பகுதியில் கடல் மண் அரிப்பை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து மாநில அமைச்சர்கள் திரு சேகர்பாபு, திரு அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தில்லி சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, இங்கிலாந்தின் நெய்க்தா பெயின்ஸ் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் RNU Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.